என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மாவுக்காக என்னுடைய வார்த்தைகளை கேட்க ஒரு 5 நிமிடம் நீ ஒதுக்கினால் போதும். உன்னுடைய ஒட்டுமொத்த கவலைகளையும் நான் மாற்றிவிடுவேன். காரணமில்லாமல் நான் இந்த வார்த்தையை உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. ஒரு சதி வேலையால் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். உனக்கானது என்றால் உன் வசமாகிடவும், உனக்கானது இல்லை என்றனால் அவை உன்னை விட்டு விலகிடவும் வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையுமே இழுத்து பிடித்து இந்த வாழ்க்கையில் நீ எதை நோக்கியும் எந்த ஒரு சாதனையையும் புரிய வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. இந்த நேரத்தில் இந்த அம்மா உன்னோடு பேச நினைக்கிறேன் என்றால் அந்த நொடி நீ உணர வேண்டாமா? ஏதோ ஒரு விஷயம் உனக்கு இன்னமும் உன் வாழ்க்கையில் புரியாமல் இருக்கின்றது. ஏதோ ஒன்றை நினைத்து நீ மேலும் மேலும் மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ வருத்தப்படுவதற்குரிய சூழ்நிலைகள் எதுவுமே அங்கு இல்லை. காரணமில்லாமல் நீயாகத்தான் சில கஷ்டங்களை தூக்கி சுமக்கிறாய். அப்படிப்பட்ட கஷ்டத்தை தூக்கி சுமக்காமல் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்கத் தொடங்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தில் யாரையும் அதிகமாக நம்பிவிடாதே. உன்னிடத்தில் மற்றவர்களை பற்றி பேசிவிட்டு மற்றவர்களிடம் சென்று உன்னை பற்றி பேசும் கேவலமான மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நீ ஒருபொழுதும் யாருக்காகவும் எதையும் செய்யத் துணியாதே. இவ்வுலகில் உதவி செய்ய எவரும் நல்லவர்கள் இல்லை. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் எப்பொழுதும் நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, நீ வேதனையில் இருக்கும் பொழுது, அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்து உதவிய ஒருவரை மட்டும் ஒருபோதும் மறக்கக்கூடாது. என்ன நடந்திருந்தாலும், எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்திருந்தாலும், அத்தனைக்கும் சேர்த்து எப்பொழுதும் சரியான கவனத்தோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நம்மில் பலருக்கு காலம் மட்டுமே கடந்து போகிறது. ஆனால் இந்த வாழ்க்கை கொடுத்த காயங்கள் ஒருபோதும் மாறவில்லை. காயமும் கவலையும் உன்னை விட்டு செல்லாமல் அப்படியேதான் இருந்து கொண்டிருக்கின்றது. யாரோ ஒருவரால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதுதானே உண்மை. நீ இப்பொழுது ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்றால் அது யாரோ ஒருவர் உனக்கு கொடுத்த கஷ்டம்தானே. அப்படியென்றால் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற இந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லக்கூடிய உண்மை ஒன்றே ஒன்றுதான். நீ ஒரு கஷ்டத்தினால் கண்ணீர் வடிகிறாய் என்றால் அதற்கு இன்னொருவர் தானே காரணமாக இருக்கின்றார். அப்படியானால் அந்த நிலையில் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களையெல்லாம் ஒருபொழுதும் நீ தொலைத்துவிடக்கூடாது. வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ யார் என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்வதற்காக அவர்கள் சொல்வது போல நீ ஆடக்கூடாது. இங்கு பலரது வாழ்க்கையும் பலரது சூழ்நிலைகளும் இப்படித்தான் இருக்கின்றது.
ஒரு சில மனிதர்களின் பிடியில் சிக்கி தவித்து வருகின்றனர். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரிய முடியாமல் உன்னைச் சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது என்பதனை நீ உணர்ந்துவிட வேண்டும். வாழ்க்கையில் சில உண்மைகளை எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது. மற்றவர்களுக்காக நீ வருந்துவதை விட உனக்காக நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சில விஷயங்கள் நமக்கு மிகுதியான ஒரு புரிதலை கொடுக்க வேண்டும். சில விஷயங்கள் மிகுதியான ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது எல்லாம் தேவையற்ற விஷயமாக மாறி இனி உனக்கு தேவையான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. எப்பொழுதுமே நம்மோடு நின்று இந்த வாழ்க்கையை நமக்காக நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் அப்பொழுதுதான் வேண்டுமென்றே ஏதாவது ஒரு கஷ்டமோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ கவலையோ உனக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனால் உண்மை நிலை என்ன தெரியுமா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்று கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களின் பிடியில் சிக்குவதும் மற்றவர்களிடத்தில் இந்த வாழ்க்கையை ஒப்படைத்துவிட்டு வருத்தப்படுவதும் இனி ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. உனக்கான வாழ்க்கையை நீ மட்டுமே இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே. ஒவ்வொரு தருணத்திலும் நீ அனுசரித்து போனால் உன்னை அவமானப்படுத்துவார்கள், இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவார்கள். சில விஷயங்களை அனுசரித்து போவதில் கூட யோசிக்க வேண்டிய நிலையை இந்த மனிதர்கள் உருவாக்கிவிட்டார்கள். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் பொழுது அனைத்திலும் உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கைகளும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயத்திற்காக வாழ்க்கையில் கண் கலங்கி நின்றாயோ, வாழ்க்கையில் கதி கலங்கி நின்று உனக்கான சந்தோஷத்தை உணர முடியாமல் தவித்து நின்றாயோ, அவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. உன்னால் முடியும் என்று உன்னை மீது முதலில் நம்பிக்கை வைத்து ஒரு சில முடிவுகளை எடுக்க வேண்டும். நீ நினைத்திருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் அடைவதற்கு உன்னால் முடியும். நீ நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அத்தனை நம்பிக்கைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் விட்டுவிட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை நடத்தும். இவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, என்னவாகிறது, ஏதுவாகிறது என்பதனை எல்லாம் நினைத்து கலங்குவதை விட்டுவிட்டு என்ன நடந்தாலும் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்று பலருமே தன்னோடு தனக்கு துணையாக இருக்கின்றவர்களிடம் எரிச்சலான பேச்சுக்களை பேசுகிறார்கள். எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் அவமானப்படுத்துவதை வேலையாக வைத்திருக்கிறார்கள்.
ஒருவர் மீது இன்னொருவர் பொறாமைப்படுகின்றார்கள். நிச்சயமாக எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கானவர்கள் எனும் பொழுது ஒரு பொழுதும் நம் முகத்தை காண்பித்தோ அல்லது தேவையில்லாத விஷயங்களுக்காக கோபம் கொண்டோ ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை தொலைக்க கூடாது. எத்தனை துன்பம் இருந்தாலும் அது தானாக மறந்து போகும். உன்னிடத்தில் அன்பு செலுத்தும் ஒரு நல்ல குடும்பம் உனக்கு இருக்கு என்றால் அப்போதுதான் உனக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கை, உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷமான குடும்பத்தை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு நிமிடம் உன்னுடைய கவலைக்கு நீ இடம் கொடுத்தால் ஒவ்வொரு நிமிடமும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ இழந்து விடுவாய். ஒவ்வொரு நிமிடமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தோஷத்தை நீ இழந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் துணிச்சலோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் துணிச்சலோடு நீ போராட வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, என்னவாகும் என்று யோசிக்கிற நேரம் எது நடந்தாலும் அதிலிருந்து நாம் விரும்பியபடி நமக்கான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாம் பெற வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக உன் வாழ்க்கையில் கொடுக்கிறேன் என்பதனை மறந்துவிடாதே. நம்ப வைத்து ஒருவரின் கழுத்தை அறுக்கும் துரோகியை ஒரு முறை மன்னித்துவிடு, மறுமுறை கண்டித்துவிடு, இன்னொரு முறை தண்டித்துவிடு. மீண்டும் மீண்டும் வருகிறார் என்றால் விட்டு விலகி சென்றுவிடு. எப்பொழுதும் ஒருவரை ஒருவர் திருத்த முடியும் என்று நினைப்பது நடைமுறையில் நடக்காத ஒரு செயல். ஆனால் அதுவே ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் அவர்கள் மனது வைத்துவிட்டு எப்பொழுதும் தன் குடும்பத்திற்காக தன்னை சுற்றியிருப்பவர்களுக்காகத்தான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய சிந்தனைகளை நல்லபடியாக மாற்றிக் கொடுத்து உனக்கான நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உறுதிப்படுத்தும். எல்லா நிலையிலும் நமக்கு வேண்டியது வேண்டியபடி கிடைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நீ விரும்பியது எல்லாம் விரும்பியபடி உனக்கு கிடைக்க வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தையும் நீ கண்கூடாக காண வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. எல்லா சூழ்நிலையிலும் உனக்காக யாரும் இல்லை என்று கலங்குவதை விட எப்பேற்பட்ட விஷயத்திலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் நம்பிக்கையாக இருந்துவிட்டால் அது போதும். அனைத்தும் உனக்கு நிச்சயமான மிகப்பெரிய அளவிலான துன்பங்களில் இருந்து உன்னை மீட்டெடுத்துவிடும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகர் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையோடு நடக்காதே, பைத்தியமாகும் வரை உன்னை விட்டுவிட மாட்டார்கள். வெளிப்படையாக ஒருபோதும் இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுத்து விடுவார்கள். எல்லோரையும் நம்பிவிடாதே, உன்னை ஏமாற்ற பலர் இங்கே உன்னை சுற்றியிருக்கின்றார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட்டுதான் ஆக வேண்டும். இப்படி நீ நடந்து கொள்ளவில்லை என்றால் உன்னை கோமாளியாக்கி விடுவார்கள் என்பதனை மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, தவறை தன்மீது வைத்துக்கொண்டு மௌனம் காக்கும் மனிதர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொண்டு இறுதியில் உன் மீதுதான் தவறு என்று சொல்லி அனைத்தையும் உன் பக்கம் திருப்பிவிட்டு விடுவார்கள். அதனால் இவர்களிடத்தில் எப்பொழுதும் நீ கவனமாக இருந்து கொண்டு என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம் என்பதில் தெளிவோடு இருக்க வேண்டும். இந்த நொடி வரை உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அனைத்தும் உனக்கு உயிர் வாழ வாய்ப்பு கொடுத்த இந்த அம்மா உன்னை எந்த அளவிற்கு நேசிக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிரிகள் உனக்கு செய்ய இருக்கும் செய்வினைகள் அனைத்தையும் இந்த அம்மா நான் தடுத்து நிறுத்துவேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும். எது நடந்தாலும் அதிலிருந்து கடைசியாக உனக்கு முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இனி எதுவாக இருந்தாலும் நீ நினைத்தால் உறுதியோடு இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நிறைவாக மாற்றிவிட முடியும். எல்லாமும் நீ மனது வைத்தால் மட்டுமே நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாக இருந்தால் மட்டும்தான் நீ வாழும் வாழ்க்கை உனக்கு நிலையானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. நீ வாழும் வாழ்க்கை நிலையானதாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதாக இருக்க வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இனி என்ன வேண்டுமென்றாலும் ஏது வேண்டுமென்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். சிலரை உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைக்கும் பொழுது மறுபடியும் அவர்களோடு நீ சேர நினைக்கக் கூடாது. அப்படி செய்தால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை பாதித்துவிடும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்போதும் உன்னுடன் நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை வழிநடத்த நான் இருப்பேன் என்பது உனக்கு புரிந்தால் அது போதும். எதற்கும் கலங்காதே, எதற்கும் கவலைப்படாதே, யாரையும் வெறுக்காதே, முடிந்தவற்றை மற்றவர்களுக்கு கொடு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எளிமையாக வாழ பழக வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.